करियाते नहीं करियाते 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 करियाते

அவர் மிக வருத்தத்தோடு சொன்னார் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நான் வந்து இந்த இயக்கத்தில் விசுவாசமாக உழைத்தேன் எத்தனையோ ஏற்றத்தாழ்வுகளுக்கு மத்தியில் அதுக்கு பரிசாக இன்றைக்கு என்னை கட்சியை விட்டு நீக்கி இருக்கிறார்கள் என்பது எவ்வளோ மன வருத்தத்தில் சொன்னார் அதுதான் எங்களை சங்கிடிக்கிறப்பெல்லாம் என்னகிட்ட ஃபோனில் பேசுகிறப்பெல்லாம் கடந்த ரெண்டு மூன்று மாதங்களாக அதை தான் வந்தேன் அதனால் ஒரு புரட்சி தலைவர் கண்ட இயக்கத்தில் அம்மாவின் இயக்கத்தில் இன்றைக்கு எனக்கு தெரிந்து சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்ற ஒரு மூத்த நிர்வாகி அவர் அவர் என்ன ஊடகத்தில் நாளைக்கு எப்படி இன்னைக்கு இன்னைக்கு அவர் ப்ரெஷ் பார்க்கலாம் இன்னும் பார்க்கல காலையில் பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு ஆமாம் வந்து தலைவர் சொல்லியிருக்காரு அதனால நாளைக்கு அவர் மூத்த நிர்வாகி நாளைக்கு அவர் நாங்கள் எல்லாம் அண்ணனாக மதிக்கக்கூடியவர் அவர் ப்ரெஷ்ஷை பார்த்து என்ன சொல்கிறாரோ அதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட பேசுகிறது தான் நல்லா இருக்கும் இணைவார் இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் அரசியலாக பார்க்குறீங்க நான் இன்னைக்கு அவர் எங்க கூட பசும்பன் வந்தப்ப நான் சொன்ன ஊடகத்தில் அவர் விருந்தாளியாக வந்திருக்கிறாரு நாங்கள் இதை அரசியலுக்காக அவரை இங்கே அழைத்து வரவில்லை அவர் தொலைபேசியில் எங்கள்கிட்ட பேசி நான் இந்த ஆண்டு வருகிறேன் உங்களோட ஏன்னா அம்மா அவர்களோட பல ஆண்டுகள் அவர் வந்து அம்மா அவர்கள் வருவதற்கு முன்பு அங்கு வந்து பாதுகாப்ப அங்க அந்த நிகழ்ச்சியை சரியாக நடத்தணுங்கிறதுக்காக வந்து செல்லக்கூடியவர் இன்றைக்கல்ல எனக்கு வந்து அவர் புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு எண்பத்தி ஏழு அம்மா வந்து ஜேனியா செயல்பட்ட காலத்திலேருந்து கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக எனக்கு நன்றாக தெரிந்த ஒரு நண்பர் அவர் எழுபத்தி ஏழு சட்டமன்ற உறுப்பினராக செயலாற்று வந்தவர் அம்மா அவர்களுக்கு மிகவும் விசுவாசமாக செயல்பட்டவர் எத்தனையோ உயர்வு தாழ்வு வந்தாலும் எத்தனையோ பேர் கட்சியை விட்டு போனப்பையும் எவ்வளதோ இடர்பாடுகள் அம்மாவுக்கும் இயக்கத்திற்கும் வந்தபோதெல்லாம் விசுவாசத்தோடு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அம்மாவர்களுக்கு ஆதரவாக இருந்தவர் அவர் அதனால் அவரை பற்றி நாம் எதுவும் பேசும் பொழுது கவனமாக பேச வேண்டும் என்று நினைக்கிறேன் நீங்கள் அரசியலாக பார்க்கிறீர்கள் நான் எண்பத்தி ஏழில் அவர்கள் அன்றைக்கு அணி செயல்பட்ட பொழுது தமிழ்நாடு முழுவதும் அந்த ஓப்பன் வேனில் உட்காந்து வருவாங்க அப்போ நான் வேனில் அம்மாவுக்கு பின்னாடி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசில் உட்காந்து வர்றப்ப எங்களுக்கு அன்றைக்கே அவர் முன்னாடி அம்மாவுடைய ப்ரோகிராமெல்லாம் அன்றைக்கு கிராமம் கிராமமாக பல மாவட்டங்களுக்கு சென்றப்ப மறைந்த பெரியவர் எஸ்டிஎஸ் அவர்களும் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் தான் அம்மாவுடைய டூர் ப்ரோக்ராமே அப்பயே ஃபிக்ஸ் பண்ணாங்க இன்றைக்கு இப்போ இல்ல அவங்க முதலமைச்சர் ஆனது தொண்ணூற்றி ஒன்றுக்கு பிறகு அல்ல எண்பத்தி ஏழில் எனக்கு தெரிஞ்சு செப்டம்பர் பதினைந்து அண்ணா இன்றைக்கு அம்மா வந்து தஞ்சை மாவட்டத்தில் அப்போ இருபது தொகுதியாக இருந்த ஒன்றுபட்ட தஞ்சை மாவட்டத்தில் முதன் முதலாக மக்கள் சந்திப்பு கிராமம் கிராமமாக சென்றார்கள் அப்போல்லாம் இப்போ மாதிரி மேனில் லிஃப்ட் கிடையாது ஏறி இறங்குற மாதிரி அப்போல்லாம் மேலே அம்மா ஓப்பன் லாரி மாதிரி ஜாக்கியை போட்டு கீழே ஃபிட் பண்ணி மேலே ஓப்பன் வேனில் உட்காந்துருப்பாங்க அப்போ வேனில் பாதுகாப்புக்காக நான் மேலே அம்மாவுக்கு உறுதுணையாக பின்னாடி அமர்ந்திருக்கிறப்ப அந்த டூரை எல்லாம் எண்பத்தி ஒம்பது ஜனவரி தேர்தல் உட்பட எண்பத்தி ஒம்போதுல ஜனவரி இருபத்தி ஒன்று நினைக்கிறேன் தேர்தலும் இதை நடந்துச்சு அந்த தேர்தல் சமயத்திலே அவர் அப்போ பெரியவர் எஸ்டிஎஸ் அவர்களும் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் தான் அம்மாவை வந்து எல்லா மாவட்டங்களுக்கும் அழைத்து செல்லும்பொழுது ஒரு பம்பரம் போல செயல்படுவார் பதவியில் இருந்தாலும் இல்லை என்றாலும் செங்கோட்டையன் அவர்கள் அம்மாவுடைய கடைசி காலம் வரை அம்மாவுடைய சில பேர் பைலட் அப்படி பைலட்ல பேசினாங்க ஒரு ஆர்கனைசர் அவர் வந்து சிறந்த நிர்வாகி கிளைக்கிழங்க செயலாளராக எழுபத்தி ரெண்டு காலத்தில் பஞ்சாயத்து தலைவராக இருந்து தனது அரசியல் வாழ்க்கையை தொடங்கியவர் இளம் வயதில இருபத்தி அஞ்சு வயதுல இருபத்தி ஆறு வயதுல இருபத்தி ஏழுல சட்டமன்ற உறுப்பினர் தொடர்ந்து அவர் சட்டமன்ற உறுப்பினராக எனக்கு தெரியும் தொண்ணூத்தி ஆறு தான் தோற்றாருன்னு நினைக்கிறேன் தொண்ணூத்தி ஆறுலாம் மற்றபடி அவர் வந்து அவர் ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறார் என்று ஏதாவது தெரிந்தால் அவர் என்ன பேசுகிறார் என்பதை பார்த்து விட்டு அதுக்கு பிறகுதான் நல்லா இருக்கும் நினைக்கிறேன்

என்னை கோபிச்செட்டிப்பாளையத்தில் வேட்பாளராக நடத்த வேண்டும் என்று அம்மாவிடமே வந்து அவர் சொன்னார் ஏன்னா நாங்களாம் அந்த எண்பத்தி ஏழுகளில் கட்சியெல்லாம் தாண்டி அண்ணன் தம்பிகளாக நாங்கள் பழகியவர்கள் அவர் போல இந்த அம்மாவுக்கு ரொம்பவும் பிடித்த சில தலைவர்கள் இருக்கிறார்கள் சில பேர் இன்றைக்கு இல்லை மறைந்துவிட்டார்கள் அவர்களெல்லாம் அப்பொழுது நான் அம்மாவோடைய ஒரு நிழலாக இருந்த சமயத்தில் அவரோட நெருங்கி பழகின்ற வாய்ப்பு இருந்துச்சு அந்த காலகட்டத்தில் அதனால தான் சொல்கிறேன் நான் அரசியலாக பேசவில்லை அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் மிக வருத்தமாக கூட நான் தொலைக்காட்சியில் பார்த்தா மிகவும் வருத்தத்துடன் அவர் சொல்லியிருந்தார் அதனால் நாளைக்கு அவர் என்ன அவர் மீடியாவில் என்னைக்கு பேசுகிறாரோ அதை தெரிந்து கொண்டு அதற்கு பிறகு நான் பேசுவது தான் நான் மரியாதையாக இருக்கின்றேன் சட்டமன்ற இருந்து ராஜினாமா பண்ணது முக பின்னடைவா இல்ல அதிமுக ஒருங்கிணைப்பு உங்களுக்கும் தெரியும் உள்ள அத்தனை அரசியல் கட்சிகளுக்கும் தெரியும் தலைவர்களுக்கும் தெரியும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும் உண்மை உலோகத்தை வீழ்த்துவதற்காக அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு எங்களோடு பயணித்துக் கொண்டிருப்பவர் அவர் ஒரு முடிவு இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் கூட என்னை வந்து சந்தித்து என்னோட பேசியிருந்து சென்னைக்கு வந்தா என்ன இந்த ரெண்டு மூணு மாதங்கள்ல சந்தித்து விட்டு செல்வார் என்னோட அரை மணி நேரம் பேசி இருந்துட்டு அவர் நீக்கப்பட்டதில் மிகவும் ஒரு மன வருத்தத்தில் இருந்தார் அது பழைய கதைகள் எல்லாம் இதை மாதிரி நிகழ்வுகள் பேசுகிறப்போ அதையும் சொல்லிட்டு அன்றைக்கி ஒரு ஆஃப் ஆன் அவர் இருந்துட்டு ட்ரெயினுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனார் ஆனால் அன்றைக்கெல்லாம் அவர் இந்த முடிவு என்ன முடிவு எடுத்திருக்கிறார் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ரிசைன் பண்ண போகிறதோ திரு விஜய் அவர்களை சந்தித்தது பற்றியும் என்னிடம் அவர் எதுவும் பேசவில்லை எல்லாவற்றையும் தாண்டி அவர் மீது எனக்கு மிகுந்த மரியாதை உண்டு அதனால் அவர் ஊடகத்தில் எதுவும் பேசிய பிறகு அதற்கு பிறகு நாம் வந்து அதை பற்றி பேசுவது தான் நன்றாக இருக்கிறேன் முக காரணமாக அனுமன் வந்து அழைக்க புரட்சி தலைவர் காலத்துல இருந்து ஏகத்தல இருக்கவர் ஒரு மூத்த நிர்வாகி அமைச்சர் இருந்தவர் அதை நானும் பாத்து தொலைச்சதுல அது போல அமைச்சர் சேகர்பாபு எங்களுடைய பழைய சகாதனவரே அவர் போய் அவரை பார்த்து பேசியதால தான் தொலைச்சதுல பார்த்தா புரதிப்புல என்ன அவசரப்பட்டிட்டு நீங்க கேலி சரி ஆனால் அவர் வந்து சில பேர் சொன்ன மாதிரி பைலட்லாம் கிடையாது ஒரு சிறந்த நிர்வாகி அவரை கொங்கு நாட்டு தங்கம்னு எல்லாரும் சொல்லுவாங்க கட்சியில் உள்ளவங்க ஒரு மென்மையானவர் எல்லோரிடமும் நன்றாக பழகக்கூடியவர் நன்றாக கட்சி பணி செய்யக்கூடியவர்

பள்ளி செல்கிற மாணவனாக இருந்த காலத்திலருந்தே அரசியல் இருப்பவர் எழுபத்தி ஏழுல இருந்து தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருப்பவர் எண்பத்தி ஆறுல புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு எண்பத்தி ஏழுல அண்ணன் முத்துசாமி அவர்கள் அப்பொழுது அங்க அமைச்சராக இருந்தார் அங்க பதினோரு தொகுதிகளில் நினைக்கிறேன் பதினோரு எம்எல்ஏகள்ல ஏழு பேர் செங்கோட்டையோட தான் இருந்தாங்க அவர் சேர்த்து அம்மாவுக்கு ஆதரவாக அப்போது மாவட்ட செயலாளர் அந்த காலகட்டத்திலிருந்து எனக்கு அவர் தெரியும் அது அவருடைய முடிவு என்பது எதற்காக எடுத்தார் இல்லை என்ன என்பது அவர் நிச்சயம் சொல்லுவார்ல அதனால் நான் அவர்கிட்ட ரெண்டு நாளாக இல்லை நேற்று ஊடகங்கள்லாம் அந்த செய்தி வந்தாலும் நாங்கள் வெளியூர்கள் வந்ததுனால ஊடகத்தில் வர செய்தியை வைத்து அவர் வயதில் மூத்தவர்கிட்ட அண்ணனாக மதிக்கு ஒருத்தர் பேசுவது நன்றாக இருக்கக்கூடிய இருக்காதுன்னு தான் நான் இது வரைக்கும் பேசல எப்படி என்கிட்ட பேசுவார் அதனால் அதுக்கப்புறம் நான் அவரை பற்றி பேசும் பொழுது எதாக இருந்தாலும் அரசியலெல்லாம் தாண்டி எங்களுக்கு அவர் மிக மிகுந்த மரியாதை கொண்டது அதனால் நான் இப்படி பேச

அவர்களது கூட்டணிக்கு நாங்கள் வர வேண்டும் என்று எங்களோடு பேசி வருவது உண்மை ஆனால் அது எந்த கட்சிகள் என்னன்னு இந்த நேரத்தில் பேசுவது நாகரிகமாக இருக்காது ஒரு எல்லாம் ஒரு இன்னும் முடிவுக்கு வந்த பிறகு நானே உங்களிடம் சொல்லுவேன் அதே மாதிரி ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் என்ன சொல்லிருக்காங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியில இடம்பெற வாய்ப்பு இருக்கு எதுனாலும் அரசியல் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை சொல்லியிருக்க அதுக்கான பூர்வாங்க பணிகளும் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு

நான் பெயிண்டிங் வைக்கல அது இருந்தா அந்த இருந்து நான் அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி பெயிண்டிங் கொடுக்கணும் கடந்த காலம் தெரியும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு உங்களுக்கும் தெரியும் எனக்கு தெரியும் தமிழ்நாட்டு நலனுக்காக தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக கவர்னர் அவர்கள் செயல்படுவது அது அது மாதிரி செயல்படுவது தான் சிறப்பாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன் கவர்னர் வேற சொல்லியிருக்காரு தீவிரவாதிகளோட இதா இடமா தமிழ்நாடு மாறுது பிளஸ் வந்து தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்கற மாட்டேங்கிறாங்க ஆங்கிலத்துக்கு இதை அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு அதுக்கு நீங்க முதல்வர் வேற சொல்லியிருக்காரு தகுதி தகுதியற்ற தரக்குறைவான பேச்சுன்னு முதல்வர் சொல்லியிருக்காரு அதை எப்படி பாத்தீங்க தமிழ்நாட்டுல தீவிரவாதம் இருக்கா என்ன எனக்கு தெரியல ஏமா சொல்லுங்கம்மா தீவிரவாத தீவிரவாதிகள் ஏதாவது ஊடுருவல் இருக்கா இல்ல எங்கேயாவது தீவிரவாதிகள் தாக்குதல் இருக்கா நான் உடனே திமுகவுக்கு ஆதரவாக பேசுறேன்னு நீங்க சொல்ல ஆரம்பிப்பீங்க நான் எதையுமே எதார்த்தத்தை தான் நான் சொல்லுவேன் தமிழ்நாட்டில் ஒன்றும் தீவிரவாதிகள் முகாமோ தீவிரவாதிகளோ இருப்பதாக சும்மா பொய்யா சொல்லக்கூடாது சட்டப்பொழுது இப்ப இந்த காலத்தில் இந்த போதை மருந்து பழக்கத்தால சட்டம் குழுந்த பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு என்பது உண்மை

இதுல முதலமைச்சர் அது சொல்கிறாரு அப்படிங்கிறத தாண்டி தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்காக தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் அந்த அரசாங்கத்தை நமக்கு பிடிக்குதோ இல்லையோ ஆட்சியாளர்களை நமக்கு பிடிக்குதோ இல்லையோ தமிழ்நாட்டு மக்கள் அறுதி பெரும்பான்மையோடு ஒரு ஆட்சிக்கு வாய்ப்பளித்திருக்கிற சமயத்தில் அவர்கள் மக்கள் நலன் சார்ந்து கேட்கிற கோரிக்கைகளை மத்திய அரசு தாயுள்ளத்தோடு அருகே அதை அதை திட்டங்களுக்கு நிதி ஒதுக்க வேண்டும் என்பதுதான் நமது எல்லோருடைய வேண்டுகோளை தான் இப்போ கூட டெல்டா பகுதியில் அந்த ஈரப்பதத்தை விவசாயிகள் கோரிக்கை அது ஏன்னா மலையில் கடுமையான மலையில் டெல் பயிர்கள்லாம் அதில் பாதிக்கப்பட்டிருக்கிறதுனால இருபத்தி ரெண்டு சதவீதமாக ஈரப்பதத்தை உயர்த்தி கொள்முதல் செய்ய வேண்டும் என்பது விவசாயிகளின் கோரிக்கை அது அரசாங்கத்திட்ட வைக்கிறாங்க தமிழ்நாடு அரசாங்கம் அதை மத்திய அரசு கேட்கிறாங்க இதுல இங்க யார் ஆட்சியில் இருக்காங்க என்பதை எல்லாம் தாண்டி மத்திய அரசாங்கம் தாயுள்ளத்தோடு தமிழ்நாட்டு மக்களை அவர்களின் கஷ்டங்களை போக்குவதற்கு அதற்கான நிதியை யார் ஆட்சியில் தமிழ்நாட்டில் இருந்தாலும் அதற்கான திட்டங்களுக்கான நிதியை கொடுக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பமாக தமிழ்நாட்டில் மெட்ரோ ரயில் திட்டத்தை கேட்டால் கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரி முதல்வர் இன்னைக்கு விமர்சித்தாங்க சரி ஒரு மாதிரி சொல்லுறாரு மெட்ரோ ரயில் திட்டம்ங்கிறது தமிழ்நாட்டில் இப்போ மக்கள் தொகை பெருக்க எல்லாம் நகரங்களில் தான் மாநகராட்சி நகரங்கள் அதை நோக்கி தான் கிராமங்கள்லேருந்து மக்கள் நிறைய குடிபெயர்ந்து தான் வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதனால தான் பணிகள் இருக்கிறதுனால பிசினஸ் இருக்கிறதுனால நிறைய கிராமங்கள்லேருந்து நகரங்களில் மக்கள் குடியேறி வருகிறார்கள் போக்குவரத்து நெரிசல் இப்போ நான் கூட இன்னைக்கு தொலைக்காட்சியில் ஊடகத்தில் பார்த்த பதினைந்து நிமிடத்துக்கு ஒரு கார் விற்கிது தமிழ்நாட்டில் இந்தியாவில் சொல்கிற அளவுக்கு வாகன நெரிசல் அதிகமாக அதனால ஒரு தொலைநோக்கு பார்வையோட மெட்ரோ ட்ரெயின் கொண்டு வர்றதுங்கிறது வந்து மக்கள் நலன் கருதி தானே அந்த இது அதுபோல ஒரு தொலைநோக்கு பார்வையோட வருங்காலத்தில் பாதிப்பு இல்லாமல் இருப்பதற்கு மக்கள் போக்குவரத்து நெரிசலால் பாதிப்பு வராமல் இருப்பதற்கு தொலைநோக்கு மெட்ரோ ட்ரெயின் வருவது முக்கிய திட்டம் வருவது அதுக்கு மத்திய அரசு உறுதியாக நிதி ஒதுக்க வேண்டும் நடவடிக்கையா இது பண்றது என்ன நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழக துரோகத்தை வீழ்த்திடாதாங்க அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் வீழக்கூடிய அண்ணன் செங்கோட்டையன் என்ன அவராக போய் நீங்க சொல்ற மாதிரி விஜய சந்திக்கிறாரு ஐம்பத்தி மூன்று ஆண்டுகள் அந்த இயக்கத்தில் எத்தனையோ ஏற்றத்தாழ்வுக்கு வந்த பொழுது தலைமைக்கு விசுவாசமாக இருந்தவர் இப்பொழுது கூட அதன் தலைமையாக இருக்கிற பழனிச்சாமி தான் இவர் துரோகிங்கிறாரே தவிர இவர் ஒரு வார்த்தை தவறாக சொல்லவில்லை ஏற்ற கூட அவர் தொலைக்காட்சி பேட்டியில் ஐம்பது ஆண்டுகள் நான் அந்த கட்சியில் இருந்திருக்கேன் எனக்கு கிடைத்த தான் இதுன்னு மனவருத்தோடு சொல்றாரு அதனால துரோகம்

மாற்றுத்திறனாளி வரை போராடுகிறார்கள் தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை என்றுதான் மூன்று ஆண்டுகளாக எல்லாரும் அதற்காக குரல் கொடுத்து வருவாங்க ஆனா இருபத்தி நாலு தேர்தலில் பாத்தீங்கன்னா திமுக கூட்டணிக்கு தான் மக்கள் முப்பத்தி ஒன்பது தொகுதி நூத்துக்கு நூறு கொடுத்திருக்காங்க அதனால மற்ற கட்சிகள் அதை பற்றி யோசிக்க வேண்டும் என்னதான் இவ்வளவு பிரச்சனைகள் இருந்து நாம் எல்லாம் ஆட்சிக்கு எதிராக குரல் கொடுக்கிறோம் போராட்டங்கள் நடத்துகிறோம் சம்மந்தப்பட்டவர்கள் போராட்டம் நடத்துகிறோம் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம் ஆனால் மக்கள் வந்து இருபத்தி நாலு தேர்தலில் இருபத்தி ஒன்று ரைட்டு பழனிசாமிக்கு எதிராக வாக்களித்த இருபத்தி நாலு தேர்தலையும் நூற்றுக்கு நூறு சதவீதம் அவர்களுக்கு வாக்களிக்கிறார்களே இதில் எங்கே பிரச்சனை இருக்கு எதை சரி செய்ய வேண்டும் என்று மற்ற கட்சிகள் தான் யோசிக்கிறார் சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கொஞ்சம் நான் உங்களுக்கு முன்ன சொன்ன ஊடகத்துல இப்ப இப்ப சொல்றேன் இப்ப வந்து நான்கு முனை போட்டி இருக்கு நீங்கள்லாம் எதிர்பாராத திருப்பங்கள்லாம் ஏற்பட்டு புதிதாக கூட்டணி அமைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கேன்

அந்த பணி சரியாக நடைபெற்று வருவதாக தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா எங்கள் கட்சி நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் மற்ற நிர்வாகிகள் பேசுகிறப்ப எல்லா பகுதியிலும் அந்த பணி சரியாகத்தான் நடக்கிறது இந்த வரைவு வாக்காளர் பட்டியல் வரட்டுமே அதாவது தவறு நடந்தால் நம்ம அதை சரி செய்துக்கலாம் உறுதியாக டிசம்பர் நாலு வரை பத்தாவது நினைக்கிறேன் இன்னும் அதிகப்படுத்தணும் சரியா இருக்கும் சரி அரசாங்கம் அவர்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை சொன்னதை நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிறது தானே எல்லாருடைய அவர்களுடைய கோரிக்கை தான் அதை அரசு நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் நம்மளது வேண்டுகோள் சரி